ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ராஜாக்களின் முதலாவது புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை, இடையூறுதலும் இல்லை என்று சாலமோன் ராஜா தீருவின் ராஜாவாகிய ஈராமிடம் சொன்னான். தன்னை அரியணையில் அமர்த்திய தேவாதி தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று தாவீது தன்னுடைய இருதயத்திலே வாஞ்சித்தாலும் அவன் அநேக யுத்தங்களை செய்தபடியினாலே அவனுடைய குமாரனாகிய சாலமோன் தனக்கு தேவாலயம் கட்டுவான் என்று தேவன் சொன்னார். கர்த்தர் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை சாலமோனுக்கு கட்டளையிட்டார். விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. தேவாலயம் கட்ட சாலமோன் முடிவு செய்தான். இளைப்பாறுதலை கொடுக்கிறவர் தேவன் ஒருவர் மாத்திரமே. சரீர களைப்பை போக்க நமக்கு இளைப்பாறுதல் வேண்டும். ஆத்துமா சோர்ந்து போகாதபடி ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் வேண்டும். சரீரத்துள்ள வியாதியிலிருந்து நமக்கு இளைப்பாறுதல் வேண்டும். யோபு பக்தன் சொல்லும்போது, ராக்காலத்தில் எலும்புகள் துளைக்கப்பட்டு என் நரம்புகளுக்கு இளைப்பாறுதல் இல்லாதிருந்தது என்று சொல்லுகிறான். வலி வேதனைகளினாலே சரீரத்திற்கு இளைப்பாறுதல் இல்லை. யாக்கோபின் சந்ததியார் எகிப்து தேசத்திலே அடிமைகளாக இருந்தபோது ஓயாமல் ஒடுக்கப்பட்டவர்களாய் கடினமாக உழைக்க வற்புறுத்தப்பட்டார்கள். இளைப்பாறுதல் இன்றி காணப்பட்டார்கள். பாபிலோன் தேசத்து சிறையிருப்பில் இருந்த ஜனங்கள் பாரம் சுமந்து கழுத்து நோகிறது, இளைப்பாறுதல் இல்லை என்று அவர்கள் அங்கலாய்த்தார்கள். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தருடைய பிரசன்னம் முன் சென்று அவர்களுக்கு இளைப்பாறுதல் தந்தது. தேவனுடைய பிரசன்னம் மாத்திரமே நமக்கு இளைப்பாறுதலை தர முடியும். தேவன் நமக்காக வைத்திருக்கிற பாதையிலே நாம் செல்லும் போது மாத்திரமே நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பூர்வ பாதை எவை என்று கேட்டு நல்ல வழி எங்கே என்று விசாரித்து தேவன் நமக்கு காட்டுகிற பாதையிலே நாம் நடக்கும்போது மாத்திரமே நம்முடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டிய சரீர பிரகாரமான இளைப்பாறுதல், வியாதி வலிகளிலிருந்து சுகம் என்கிற இளைப்பாறுதல், ஒரு தேசத்திற்கான யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை கொடுக்கிறவர் தேவன் மாத்திரமே. அவருடைய பிரசன்னம் மாத்திரமே நமக்கு சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் அருளி செய்யும். இந்த இளைப்பாறுதலை நாம் பெற்றிருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உங்களை படைத்தவரே, எங்களுடைய சரீரத்திற்கும் ஆத்துமாவுக்கும் வேண்டிய இளைப்பாறுதலை கொடுக்கிறவரே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் சென்று உங்க பிரசன்னத்தினாலே எங்களுக்கு வேண்டிய இளைப்பாறுதலை கட்டளையிட்டு எங்களை பாதுகாக்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நாங்கள் நடக்க வேண்டிய பாதை, செல்ல வேண்டிய வழி எங்களுக்கு காட்டி அதிலே எங்களை நடத்தி செல்லும்படிக்காகவும், இந்த மாதம் முழுவதும் காத்தது போல வர இருக்கிற மாதத்திலே உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கும்படிக்காக உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.